Thaiveedu, February மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மண்ணையும் மக்களையும் நேசித்த துணைவேந்தர் ஆனா துரைராஜா. எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்களாக பணியாற்றியவர்களுள் மண்ணையும் மக்களையும் நேசித்து எளிமையின் சிகரமாக விளங்கியவர் பேராசிரியர் அமரர் துரைராஜா அவர்கள். இவர் யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இமையானன் என்னுமிடத்தில் வாழ்ந்து வந்த வேலுப்பிள்ளை அழகையா செல்லம்மா இணையருக்கு மூன்றாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி பிறந்தார். துரைராஜா அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் பாடசாலையிலும் உயர்கல்வியை பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியிலும் கற்றார். உயர்தர பரீட்சையில் அதி திறமை சித்திகளை பெற்றதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழக குடிசார் பொறியியல் பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அங்கு நான்கு வருடங்கள் பயின்று சிறப்பு பட்டம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியேறினார். அதி உயர் தகமையில் சித்தி அடைந்தமையினால் பல்கலைக்கழகம் அவரை உதவி விரிவுரையாளராக நியமித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அப்பதவியில் இருந்து விலகிய அவர் பொது வேலை திணைக்களத்தில் உதவி பொறியியலாளராக பணியாற்றினார். இங்கும் மிக குறுகிய காலமே பணியாற்றிய துரைராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இறுதியில் புலமை பரிசில் பெற்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டப்படிப்பினை மேற்கொள்ள பிரித்தானியாவுக்கு சென்றார். அப்போது விமான பயணம் செலவு கூடியதாக இருந்தமையினால் கப்பலில் நாற்பத்தி இரண்டு நாட்கள் பயணம் செய்து லண்டனை அடைந்தார். அங்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் கெனத் எச் ரொஸ்கோ அவர்களின் மேற்பார்வையில் மண் பொறிமுறையியல் துறையிலே மண்ணின் வெட்டு பண்புகள் என்னும் ஆய்வினை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கயோலின் மற்றும் மண்ணின் சில வெட்டு பண்புகள் என்னும் ஆய்வு கட்டுரையினை சமர்ப்பித்து கலாநிதி பட்ட படிப்பினை நிறைவு செய்தார். அத்துடன் மண் பொறிமுறையியலில் புதிய தேற்றம் ஒன்றினையும் கண்டுபிடித்து சர்வதேச அங்கீகாரத்தையும் பெற்றார்.
அது துரை விதி அல்லது துரையின் தேற்றம் என்னும் பெயரில் மண் பொறிமுறையியல் கல்வியில் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. பின்னர் சில காலம் லண்டனில் டெர் ரிசர்ச் லிமிடெட் என்னும் நிறுவனத்தில் உதவி மண் பொறியியலாளராக பணியாற்றினார். அதன் பின்னர் இலங்கை பல்கலைக்கழகம் பேராதனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு குடிசார் பொறியியல் பீடத்தில் விரிவுரையாளராக நியமனம் பெற்றார். மாணவர்கள் விரும்பும் சிறந்த விரிவுரையாளராக விளங்கிய அவர் இக்காலப்பகுதியில் பல ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி பல்கலைக்கழக சஞ்சிகைகளிலும் ஆய்வுக்கழக வெளியீடுகளிலும் வெளியிட்டார். பல்கலைக்கழகத்திலே சக ஆசிரியர்கள், மாணவர்கள், நிர்வாக உத்தியோகத்தர்கள் அனைவருடனும் அன்பாகவும் பண்பாகவும் மிக எளிமையாக பழகி வந்தார். எனவே எல்லோரும் அவரை அன்புடன் துரை என அழைத்து வந்தனர். சிங்கள மாணவர்கள் மத்தியிலும் அவருக்கு தனி மதிப்பு இருந்தது. மாணவர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் அல்லது மாணவர்களுக்கும் விரிவுரையாளர்களுக்கும் இடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டு முறுகல் நிலை அடையும் பொழுது அதில் தலையிட்டு பிணக்குகளை தீர்த்து வைக்கும் சாதுரியம் அவரது தனித்துவமாகும். பேராதனை பல்கலைக்கழகத்திலே பதவி ஏற்க முன்னர் ஒரு வருடம் கனடாவில் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள வாட்டர்லூ பல்கலைக்கழகத்தில் வருகை தரு பேராசிரியராக பணிபுரிந்தார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் இவர் பொறியியல் பீடத்தின் பீடாதிபதியாக மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரையும், பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரையும் இரு வேறுபட்ட காலங்களில் பதவி வகித்துள்ளார். இடைப்பட்ட காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் வருகை தரு பேராசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை இலங்கை திறந்தவெளி பல்கலைக்கழக பொறியியல் பீட பேராசிரியராகவும் பீடாதிபதியாகவும் பதவி வகித்துள்ளார்.
இவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த காலத்தில் இவரால் கண்டுபிடிக்கப்பட்ட துரை விதியை பின்பற்றி ஒற்றை தூண்களில் நிற்கும் அக்பர் மேம்பாலம் இவரது மகத்தான சாதனைகளுள் ஒன்றாகும். மகாவலி கங்கையின் மறுகரையில் இருந்த மாணவர் விடுதியாகிய அக்பர் விடுதியை பல்கலைக்கழகத்துடன் இணைக்கும் முகமாக இப்பாலம் துரைராஜா அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. இதற்கு துரைராஜா பாலம் என பெயரிடப்பட்டிருக்க வேண்டும் என பரவலான அபிப்பிராயம் அப்போது நிலவியது. துரைராஜா அவர்கள் கனடாவில் வாட்டர்லூ பல்கலைக்கழகம், பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகம், இலங்கையிலே பேராதனை பல்கலைக்கழகம், திறந்தவெளி பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் பேராசிரியராகவும் பீடாதிபதியாகவும் பணியாற்றி இறுதியாக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினால் யாழ் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பீடம் அமைக்கப்படும் என்ற உத்தரவாதத்துடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நியமிக்கப்பட்டார். போர்ச்சூழல் காரணமாக பலரும் பொறுப்பான பதவியை ஏற்க தயங்கிய நிலையில் விரிவுரையாளர்கள் யாழ் பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கையில் கொழும்பிலே சொகுசானதும் பாதுகாப்பானதுமான வாழ்க்கையை உதறிவிட்டு யாழ்ப்பாணத்திற்கு வந்து துணிச்சலுடன் அப்பதவியை ஏற்று செயல்படத் தொடங்கினார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே உபவேந்தராக துரைராஜா அவர்கள் ஆற்றிய பணிகள் மகத்தானவையாகும். போர்க்கால சூழ்நிலையில் கல்வி, சமூக, பொருளாதார அபிவிருத்தி முயற்சிகளை தூர நோக்குடன் திட்டமிட்டார். வறுமை கோட்டின் கீழ் வாழும் மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக துணைவேந்தர் நலன்புரி நிதியம் என்பதனை உருவாக்கினார். இதன் மூலம் வருடா வருடம் பல மாணவர்கள் பயனடைந்தனர். போர்ச்சூழல் காரணமாக பெற்றோரை இழந்த மாணவ மாணவியர் கல்வியை தொடர ஏற்பாடுகள் செய்தார். கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த அவர் பல்கலைக்கழக கல்வி முறையிலே தொழிலாளர் கல்வி, வெளிவாரி கற்கை நெறி போன்ற திட்டங்களையும் அறிமுகம் செய்தார். இலங்கை அரசின் பொருளாதார தடை, மின்சார தடை போன்ற காரணங்களினால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படா வண்ணம் மண்ணெண்ணெய் முதல் மிதிவண்டிகளுக்கான டயர், டியூப் மற்றும் கல்வி தேவைகளுக்கான பென்சில், பேனை, கடுதாசி போன்றவற்றை தொடர்ந்து பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்தார்.
ஏனைய மாணவர்களைப் போலவே வடமராட்சியில் தனது வீட்டிலிருந்து வல்லைவெளி ஊடாக முப்பது கிலோமீட்டர் தூரம் மிதிவண்டியில் பயணம் செய்து பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். நிர்வாகம் தொடர்பான கூட்டங்கள், கலந்துரையாடல்கள் என்பவற்றுக்காக கொழும்புக்கு செல்லும் பொழுது மக்களோடு சாதாரண மனிதனாக கிளாலி கடலேரி ஊடாகவே பயணம் செய்தார். விவசாய பீடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கிளிநொச்சியில் உருவாக்கினார். மீன்பிடி தொழிலை மேம்படுத்த மீன்பிடியியல் பீடத்தினை முல்லைத்தீவில் அமைக்க ஏற்பாடுகள் செய்தார். அதற்காக நோர்வேயின் ஒஸ்லோ பல்கலைக்கழகத்துடன் ஒரு உடன்படிக்கையும் செய்து கொண்டார். கிராமிய அடிப்படையில் தற்சார்பு பொருளாதாரத்தை மேம்படுத்த ஊற்று என்னும் அரச சார்பற்ற அமைப்பை நிறுவி அதன் தலைவராக இறுதி வரை செயல்பட்டார். விஞ்ஞான கல்வியை ஊக்குவிக்கும் முகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு யாழ்ப்பாண விஞ்ஞான கழகம் என்னும் அமைப்பினை உருவாக்கி அதன் தலைவராக தொடர்ந்து பணியாற்றினார். பொருளாதார தடையினால் தமிழர் தாய பிரதேசங்கள் இடர்களை எதிர்நோக்கிய போது சகல துறை கல்விமான்களையும் தொழில்நுட்பவியலாளர்களையும் நிர்வாகிகளையும் சமூகவியலாளர்களையும் ஒன்றிணைத்து பொருளாதார அபிவிருத்திக்கான எதிர்கால திட்டமிடலை மேற்கொண்டார். நிலப்பயன்பாடு மக்களுக்கு ஏற்றதாகவும் மக்களின் தேவைகளை நிறைவு செய்வதற்காகவும் இருக்க வேண்டும் என விரும்பிய துரைராஜா அவர்கள் மாதிரி முயற்சியாக தென்மராட்சி நிலப்பயன்பாட்டினை ஆய்வு செய்து பொருத்தமான நில அளவீட்டு முறைகளை வெளியிட்டார். இதன் மூலம் நிலத்துக்கும் நீருக்குமான தொடர்பினை இலகுவாக விளங்கக்கூடியதாக இருந்தது. துரைராஜா அவர்கள் யாழ் பல்கலைக்கழகத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரும் பொழுது பொறியியல் பீடம் அமைக்கப்படும் என்ற அரசின் உத்தரவாதத்திற்கு அமையவே துணைவேந்தர் பதவியை ஏற்றார். ஆனால் பின்னர் அரசு போர்ச்சூழலை காரணம் காட்டி அம்முயற்சியை பின்போட்டே வந்தது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி மூன்றாவது பொது பட்டமளிப்பு விழாவின் போது பொறியியல் பீடத்தில் கற்று தேர்ச்சி பெற்ற முப்பத்தி மூன்று பேர் பொறியியல் விஞ்ஞானிமான பட்டம் பெற்று முதல் கட்டமாக வெளியேறினர். துரைராஜா அவர்களின் கனவு முப்பது ஆண்டுகள் கடந்து நனவாகியது.
துரைராஜா அவர்கள் தான் படித்த பாடசாலைகளான உடுப்பிட்டி அமெரிக்க மிஷன் பாடசாலை, காட்லிக் கல்லூரி என்பவற்றை மிகவும் நேசித்தார். அப்பாடசாலைகளின் பழைய மாணவர் சங்கத்தின் தலைவராக செயல்பட்டு பல அபிவிருத்தி பணிகளையும் மேற்கொண்டார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உடுப்பிட்டி அமெரிக்க மிஷன் பாடசாலை முற்றாக சேதமடைந்த பொழுது அதனை மீண்டும் கட்டியெழுப்ப வெளிநாடுகள் சென்று பழைய மாணவர்களை சந்தித்து நிதி திரட்டி பேருதவி புரிந்தார். அப்பாடசாலையின் நூலகம் அமைந்த கட்டடத் தொகுதி துரைராஜா கட்டடத் தொகுதி என்றே அழைக்கப்படுகின்றது. ஹாட்லி கல்லூரியிலும் ஒரு கட்டடத் தொகுதிக்கு இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மிகவும் கடினமான சூழ்நிலையில் பணியாற்றிய துரைராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் மருத்துவ காரணங்களை முன்னிட்டு துணைவேந்தர் பதவியிலிருந்து விலகி மீண்டும் கொழும்பில் திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் பணியாற்றத் தொடங்கினார். எனினும் மிக குறுகிய காலமே அங்கு பணியாற்றிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதினோராம் தேதி இரத்த புற்றுநோய் காரணமாக இதயம் செயலிழந்து தனது ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் இவ்வுலகை விட்டு நீத்தார். அமரர் துரைராஜா அவர்களின் நற்குணங்களையும் அயராத முயற்சிகளையும் பாராட்டி பேராதனை யாழ் பல்கலைக்கழகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கௌரவ கலாநிதி பட்டங்களை வழங்கின. பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டிகளின் போது வெற்றி பெற்றவர்களுக்கு துரைராஜா நினைவாக வெற்றி கிண்ணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. யாழ் பல்கலைக்கழகம் துரைராஜா ஞாபகார்த்தமாக பீட மட்டத்திலும் பல்கலைக்கழக மட்டத்திலும் கல்வி, விளையாட்டு, கலை, கலாச்சாரம் உட்பட சகல துறைகளிலும் சிறந்த மாணவர் ஒருவருக்கு தங்கப்பதக்கம் வழங்கி வருகின்றது. கல்வித்துறைக்கு அப்பால் அவர் தாயக பிரதேசத்தில் சமூக மற்றும் தற்சார்பு பொருளாதார மேம்பாட்டுக்காக அவர் ஆற்றிய பணிகளை பாராட்டி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மாமனிதர் பட்டத்தை வழங்கி கௌரவித்தது. மிகவும் நெருக்கடியான காலகட்டத்தில் மக்களையும் மண்ணையும் நேசித்து மக்களோடு ஒருவராக வாழ்ந்து அவர்கள் பட்ட துன்பங்களை தானும் அனுபவித்த ஒரு கலை ஒரு கல்விமானை தமிழ் மக்கள் இலகுவில் மறந்துவிட முடியாது. நன்றி, வணக்கம்.